வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் செக்ஷன் 2ல் சப் கிளாஸ் 21 பார்க்கலாம். 21ல் மூவபிள் ப்ராப்பர்ட்டி. சொத்தில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அன்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. அசையும் சொத்து, அசையாத சொத்து. இங்கே அசையும் சொத்து அப்படின்றதுக்கான விளக்கம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அசையும் சொத்து என்பது நிலம் மற்றும் பூமியுடன் இணைக்கப்பட்ட அல்லது பூமியுடன் இணைக்கப்பட்ட எதனுடனும் நிரந்தரமாக இணைக்கப்பட்ட பொருளை தவிர ஒவ்வொரு விளக்கத்தின் சொத்தையும் உள்ளடக்கியது. இப்போ நம்ம அசையாத சொத்தை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நிலம் மற்றும் பூமியுடன் இணைக்கப்பட்ட ஒரு உதாரணம் பார்க்கலாம். பூமியுடன் இணைக்கப்பட்டது ஒரு வீடு. அந்த வீட்டில் நிரந்தரமாக இணைக்கப்பட்ட கதவு, ஜன்னல் இந்த மாதிரி ஐட்டங்களும் அந்த வீடும் செவுரு எல்லாமே அந்த வீடும் அதற்காக போடப்பட்ட போர்வெல் குழியும் இது வந்து அசையாத சொத்துக்கள் கணக்கில் வரும். சரிங்களா? இதை தவிர நிரந்தரமாக இணைக்கப்பட்ட இந்த ஐட்டங்களை தவிர மற்ற அனைத்துமே மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசையும் சொத்து அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 22ல் நம்பர் என்ற வார்த்தைக்கான டெபனேஷன். எண் என்ற சொல் சூழலிலிருந்து எதிர்மாறாக தோன்றாவிட்டால் ஒருமை எண்ணை இறக்குமதி செய்யும் சொற்கள் பன்மை எண்ணையும், பன்மை எண்ணை இறக்குமதி செய்யும் சொற்கள் ஒருமை எண்ணையும் உள்ளடக்கும். அதாவது ஒருமை என்ற சொல் பன்மையில் செய்யப்பட்ட பொருளையும், பன்மை என்ற சொல் ஒருமையில் செய்யப்பட்ட பொருளையும் உள்ளடக்கும். அதாவது ஒருமை மற்றும் பன்மை இரண்டு சொற்களுமே எண் என்ற சொல்லுக்குள் அடங்கும் அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. அடுத்து செக்ஷன் 2ல் சப் கிளாஸ் 23 ஊத் சத்தியம். சத்தியம் என்பது சட்டத்தால் ஒரு சத்திய பிரமாணத்திற்கு பதிலாக மாற்றப்பட்ட ஒரு புனிதமான உறுதிமொழியையும் ஒரு பொது ஊழியரின் முன் செய்யப்பட வேண்டிய அல்லது சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு பிரகடனத்தையும் உள்ளடக்கியது அல்லது நீதிமன்றத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆதார நோக்கத்திற்காக பயன்படுத்த வேண்டும். அதாவது சில இடங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தருக்கு இந்த செயலை நான் உனக்காக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுப்பாரு. அந்த வாக்குக்கு பேர் தான் சத்தியம் அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 24ல் அஃபென்ஸ் அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. குற்றம். குற்றம் என்பது இதில் கொடுக்கப்பட்ட துணை பிரிவுகளான ஏ மற்றும் பியில் குறிப்பிட்டுள்ள அத்தியாயங்கள் மற்றும் பிரிவுகளை தவிர, அதாவது சில விஷயங்களை வந்து இதில் கொடுத்துருக்காங்க, அதில் அது தவிர குற்றம் என்ற வார்த்தை இந்த சங்கீதாவில் தண்டிக்கப்படும் ஒரு பொருளை குறிக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதில் அந்த துணைப்பிரிவான ஏ மற்றும் பி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிறைய செக்ஷன் கொடுத்துருக்காங்க சாப்டரோட. இன் சாப்டர் 3ல் இதில் வரக்கூடிய எல்லா செக்ஷன்லேயுமே வந்து என்ன சொல்கிறாங்களோ அது தவிர குற்றம்ங்கிறது இந்த சங்கீதாவில் தண்டனை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதில் கொடுத்துருக்க அத்தனை செக்ஷனுமே குற்றம் என்ற சொல் இந்த சங்கீதாவின் கீழ் அல்லது ஏதேனும் ஒரு சிறப்பு சட்டம் அல்லது உள்ளூர் சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய ஒன்றை குறிக்கிறது. அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், சிறப்பு சட்டம்னா என்ன, உள்ளூர் சட்டம்னா என்ன அப்படிங்கிறது. அந்த சட்டங்கள்லாம் வந்து இந்த பிரிவுகளுக்குள்ள வருது. அந்த பிரிவுகள் அனைத்துமே வந்து இந்த குற்றம்ங்கிற வார்த்தை தண்டனைக்குரியது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சிறப்பு சட்டம் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், மிலிட்ரியில் வந்து ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னா அது அங்கே ஒரு சிறப்பு சட்டம். அங்கே ஊருக்குள்ளே நம்ம நாட்டுக்குள்ளே ஸ்டேட்டில் செய்யக்கூடிய ஒரு செயல் சாதாரணமாக தோன்றினாலும் அது மிலிட்ரி ஆர்மிக்குள்ளே செய்யப்படும் போது அது தண்டனைக்குரிய செயலாக மாறும் அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் உள்ளூர் சட்டம். உள்ளூர் சட்டம்னா லாட்ரியை உதாரணமாக சொல்லியிருப்போம். அந்த ஸ்டேட்டில் வந்து பக்கத்து ஸ்டேட்டான கேரளா, அஸ்ஸாம் இந்த மாதிரி இடங்களில் லாட்ரி சேல் பண்ணுறது குற்றம் கிடையாது. அதே இது தமிழ்நாட்டில் சேல் பண்ணோம் அப்படின்னா அது தடை செய்யப்பட்ட ஒரு குற்றம். அந்த குற்றத்தை இங்கே செஞ்சால் அது இந்த சங்கீதாவின் கீழ் தான் தண்டிக்கப்படும் அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. அடுத்து பி செக்ஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரிவின் கீழ் செய்யப்படும் ஒரு குற்றம் சிறப்பு சட்டம் அல்லது உள்ளூர் சட்டத்தின் கீழ் தண்டிக்கத்தக்க செயல் அல்லது 6 மாதம் அல்லது அதற்கு மேற்பட்ட காலத்திற்கு சிறை தண்டனையுடன் அபராதம் அல்லது இல்லாமலும் தண்டனைக்குரியதாக இருக்கும்போது குற்றம் என்ற வார்த்தை அதே பொருளைத்தான் கொண்டிருக்கும் அப்படிங்கிறத சப்கிளாஸ் 24 பி பாயிண்டில் சொல்கிறாங்க. அடுத்து சப்கிளாஸ் 25 ஒமிஷன், தவிர்த்தல். தவிர்த்தல் என்பது ஒரு தொடர் தவறுதல்களையும் அல்லது ஒற்றை தவறுதலையும் குறிக்கும். அதாவது ஒரு தடவை அதை ஒமிட் பண்ணாலும் இல்லை பல முறை அதை ஒமிட் பண்ணாலும் அந்த ஒரே வார்த்தையை ஒமிஷன் அப்படிங்கிறத மட்டும்தான் குறிக்கும் அப்படிங்கிறத சப்கிளாஸ் 25ல் சொல்கிறாங்க. அடுத்து சப்கிளாஸ் 26 பர்சன், நபர். நபர் என்ற சொல்லு எந்த ஒரு நிறுவனம் அல்லது சங்கம் அல்லது நபர்களின் அமைப்பை உள்ளடக்கியது. எப்பயுமே வந்து நபர் அப்படின்னா ஒரு மனிதனை தான் குறிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபர் அப்படிங்கிறது ஒரு நிறுவனமாகவோ அல்லது ஒரு சங்கமாகவோ அல்லது மனிதர்களுடைய ஒரு அமைப்பு, ஒரு கூட்டமைப்பையோ குறிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த கூட்டமைப்பானது வந்து ஒருங்கிணைக்கப்பட்டாலும் அல்லது ஒருங்கிணைக்கப்படாவிட்டாலும் அதுக்கு பர்சன் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை தான் குறிப்பிடணும் அப்படிங்கிறத சப்கிளாஸ் 26ல் சொல்கிறாங்க.
அடுத்து சப் கிளாஸ் 27 பப்ளிக், பொது. இந்த பொது என்கிற வார்த்தைங்கிறது எந்த ஒரு பொது வகுப்பினரையும் அல்லது எந்த ஒரு சமூகத்தையும் உள்ளடக்கியது. ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி சமூகத்தையோ அல்லது பொதுவான ஜென்ரல் கம்யூனிட்டியோ அதுக்குள்ளே இருக்கிற நபர்களையும் ப்ளஸ் மனிதர்கள், ஆண் பெண், ஹேண்டிகேப்டு, திருநங்கைகள், இவங்க எல்லாருமே சேர்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது பொது பப்ளிக் அப்படிங்கிற வார்த்தையில் குறிக்கணும் அப்படிங்கிறத தான் சப் கிளாஸ் 27 சொல்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து வர செக்ஷனில் வந்து அடுத்த வீடியோவாக போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் கொடுத்து அந்த செக்ஷனுக்கு கீழே சப் கிளாஸே நிறையா கொடுக்குறாங்க துணை பிரிவாக. அப்படின்னும் போது இதுக்கு அடுத்து வரக்கூடிய துணைப்பிரிவு அப்படிங்கிறது பப்ளிக் சர்வெண்ட். இந்த பப்ளிக் சர்வெண்ட்டில் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் யாரெல்லாம் பொது ஊழியர் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை வந்து டைரெக்டாக ஒரு சிங்கிள் இதே வீடியோவோட சேர்த்து போடாமல் தனி ஒரு வீடியோவாக போட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து புரியும். அதுக்காக அதை தனி வீடியோவாக போடலாம் அப்படின்றதுக்கு முயற்சி எடுத்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் வந்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் தேவைப்படும். அதுக்காக அந்த வீடியோவை தனி வீடியோவாக போடுறேன். அதே மாதிரி இது வரைக்கும் போட்ட வீடியோக்களில் ஏதாவது சந்தேகங்களோ இல்லை ஏதாவது ஒரு மிஸ்டேக்கு இருந்தாலும் தெரியப்படுத்துங்க, அதை சரி பண்ணிக்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து BNS முடித்து அடுத்து BNSS போயிடலாம். படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து TAMIL இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கள் நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். ஸோ இதே வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நன்றி நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.